Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் வந்துட்டு ஒரு கெஸ்ஸிங்கான டிராயிங் வரைகிறவரை கூட்டிகிட்டு வராங்க. ஸோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீபா வந்துட்டு அந்த சாமியாரை பார்த்துருக்காங்க. ஸோ 2-3 டைம் பார்த்துருக்கறதுனால கண்டிப்பாக வந்துட்டு அந்த சாமியார் எப்படி இருப்பார் அப்படின்றத வச்சு சொன்னால் அந்த கெஸ்ஸிங் பண்ணி வரைகிறவர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடுவாரு அப்படின்றதான் கார்த்தியோட திட்டம். ஸோ அவர் நினச்ச மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா தீபா சொல்ல சொல்ல அவருமே வரைஞ்சி முடிச்சாரு. ஃபைனலாக உண்மையான சாமியாரை தான் அவருமே வரைஞ்சிருப்பாரு. இதை பார்த்தோன்னே கார்த்திக்கு ஷாக் ஆகிடும். தீபா இவரை நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாம் கரெக்ட், இவர் கரெக்டாக தான் வரைஞ்சிருக்காரு, இவரை போல தான் இருந்தார் அந்த சாமியாருமே அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்கிறாங்க. உடனே கார்த்திக் வந்துட்டு, அப்போ நான் கொஞ்சம் கூட லேட் பண்ண வேண்டாம், இந்த டிராயிங்கோட ஒத்து போகிற ஃபேஸ் உள்ளவங்கள எல்லாத்தையுமே டிடெக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள், எனக்கு அந்த சாமியார் யாருங்கிறத தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி கார்த்திக் சொல்கிறாரு. இதெல்லாம் பார்த்தோன்னே ரம்யாவுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. ஐயோ கார்த்திக் என்ன கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டான், இனிமே கார்த்திக்கிட்ட நம்ம தப்பிக்கிறது அவ்வளோ சுலபம் இல்லையே போலயே அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவுக்கு என்ன பண்ணனு தெரியல, வயிற்ற கலக்குது ரம்யாவுக்கு. இப்போ நம்ம எப்படியாச்சும் இதை கார்த்திகேயர்கிட்ட தடுத்தே ஆகணுமே அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கும்போது உடனே ரியாவுக்கு கால் பண்ணிட்டு, என்ன கார்த்திக் கண்டுபிடிச்சிருவான் போல, அந்த போலிச்சாமியார் யாரு எப்படி இருப்பான்றதை தீபா சொல்ல சொல்ல அந்த ஒரு ஆளும் வரைஞ்சிட்டாரு, இப்போ நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ என்ன பண்ண முடியும் உன்னால் எதுவுமே செய்ய முடியாது, பேசாம தீபாவை வந்துட்டு எதுனாச்சும் சொல்லி மைண்டை மாற்றி மாற்றி விட்டுரு, கார்த்திக் கூட எங்கனாச்சும் வெளியே போகிற மாதிரி அந்த மாதிரி ரெடி பண்ணி விட்டுரு, அப்போதான் கார்த்தி வந்துட்டு அந்த போலிச்சாமியாரோட மைண்ட் செட்ல இருந்து மாறுவான் அப்படின்னு சொல்லி ரியா சொல்லிடுறாங்க. இதுவும் நல்ல ஐடியாவாக இருக்குது, கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை கூட்டி போயிட்டு, தீபா கார்த்தி உன்னை காதலிக்கணும்னா இப்படியே சும்மா இருந்தால் வேலைக்காகாது, நீ வந்துட்டு வீட்டில் சொல்லி பொண்ணு மாப்பிள்ளையும் மொத மொத மீட்லாம் பண்ணிக்குவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரெடி பண்ண சொல்ல, நான் வந்துட்டு அபிராமி அம்மா கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ரம்யா. உடனே தீபா வந்துட்டு இது நல்ல ஐடியாவாக இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீபாவும் அதே மாதிரி அபிராமி கிட்ட போயிட்டு ரம்யா சொன்ன உடனே தீபாவும் வந்துட்டு ரெடி ஆகுறாங்க. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் டைம் கார்த்தியும் தீபாவும் பொண்ணு பார்த்ததுக்கு அப்புறமேட்டு வெளியே மீட் பண்ணிக்க போகிறாங்க. அண்ட் அதோட மட்டும் இல்லாமல் இதெல்லாம் நடந்துட்டு இருக்க டைமிங்கில் எப்படியாச்சும் நம்ம இந்த மொழிச்சாமியார வேஷம் போட்ட சேகரை வந்துட்டு நம்ம ஊரை விட்டு அனுப்பி விட்டுறலாம், இல்லைன்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்ம வசமாக மாட்டிக்குவோம், இவங்க கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது போல நம்மளால அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருக்காங்க. அண்ட் ரம்யா நினச்ச மாதிரியே அந்த ஒரு போலிச்சாமியாருக்கு ஃபோன் பண்ணி நீ எங்கேனாவது ஊரை விட்டு ஓடிடு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்குங்க கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.